பொதுவாக கல்யாணத்தை ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. திருமணங்கிறது ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் பண்ணிக்கிறது கிடையாது. அவங்க மூலமா அடுத்தடுத்து பல தலைமுறைகள் உருவாகணுங்கிறதுக்காகத்தான் திருமணம் பண்ணி வைக்கிறது. நம்ம திருமணங்கள்ல நிறைய சடங்குகள் செய்வாங்க. ஆனா இங்க ஒரு பெண் தன்னோட பெற்றோருக்காக ஒரு சடங்கை மறுத்திருக்காங்க. அது என்னங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். மேற்கு வங்காளத்தை சேர்ந்த ஒரு பெண் கல்யாணம் முடிச்சு தன்னோட புகுந்த வீட்டுக்கு போறாங்க. அங்க கணக்கஞ்சலின்னு சொல்லப்படுற ஒரு சடங்கு செய்யப்படும். ரெண்டு கை நிறைய இருக்க அரிசியை எடுத்து அதை பெத்தவங்க மேல தூவணும். அப்படி தூவுனா அவங்களுக்கும் தனக்குமான பந்தம் முடிஞ்சு போச்சு, அடுத்து கணவரோட தன்னோட வாழ்க்கையை தொடங்க போறாங்க அப்படிங்கறது அர்த்தம். இந்த சடங்கை அந்த பெண் செய்ய மறுத்துட்டாங்க.
যে আজ থেকে সব তোমার শোধ করে ঋণ শোধ করলো।
বাবা মায়ের ঋণ কখনো শোধ করা যায় না। নাও। এই, আবার আবার কি?
ঠিক কথা বলছিস।
বাবা মার কি ঋণ শোধ করো? কম কথা, আমি যা বলবো তাই।
চুপ চুপ।
বাবা মায়ের ঋণ কখনো শোধ করা যায় না। হ্যাঁ নাও, যাও মা, উপরে যাও।
তুই একদম ঠিক বলেছিস।
দূর ধরো, যাও, টাটা, সাবধানে যাও, আমি আবার আসছি।
அதுக்கு அவங்க ஒரு காரணமும் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, என்னதான் கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் பெத்த கடனை யாராலையும் அடைக்கவே முடியாது. அப்படி என்னை இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்த என்னோட குடும்பத்தோட உறவை என்னால முறிச்சுக்க முடியாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் கூட அவங்கள நான் அடிக்கடி போய் பார்ப்பேன் அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோட சொல்லி எல்லாரையும் கண்கலங்க வச்சிருக்காங்க. இந்த பெண் சொன்ன விஷயம் இப்ப social media ல அதிக viral ஆகிட்டு வருது. பலரும் இந்த பெண்ணுக்கு பாராட்டுகள் தெரிவிச்சுட்டு வராங்க. அடுத்த video பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.